வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
குருவே துணை. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். irainilaithavam. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானவர்களுக்கு வணக்கம். கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் வெண்சுழல நெருக்குகின்ற உரசல், நிறைவெளியில் வெண்சுழல நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை, மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். தவம் தொடங்குவோம். மனது விரித்து எல்லையற்ற பரவெளியோடு நம்மை இணைத்துக் கொள்ளலாம். இப்பரவெளிதான் பிரம்மம் என்றும் தெய்வம் என்றும் இயற்கை என்றும் எல்லாம் வல்ல பேராற்றலான பிரபஞ்ச ஆற்றல் என்றும் வழங்கப்படுகிறது. மனம் விரித்து இந்த நிலையிலேயே மனதை நிறுத்தி தவம் இயற்றுங்கள்.
பிரபஞ்ச தோற்றத்துக்கு மூலமான இறைநிலை வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கையும் தனது இயல்பாக கொண்டது. இதற்கு தன்னிருக்க ஆற்றலே இயல்பான சக்தியாகும். இதனால் அந்த ஆற்றலில் தன்னையே இறுக்கிக் கொண்டு கண்களுக்கும் கருத்துக்கும் எட்டாத நுண்ணிய துகள்களாகி விட்டது. இத்துகள்கள்தான் பரமாணு என்றும் இறை துகள் என்றும் ஆங்கிலத்தில் ஈதர் என்றும் வழங்கப்படுவதாகும். ஒவ்வொரு துகளும் இறைநிலையின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் விரைவாக தற்சுழற்சி பெற்று இந்த துகளுக்கு மூல ஆற்றல் இறைநிலையே ஆகும். இதே ஆற்றல் சூழ்ந்தழுத்தி சுழலச் செய்கிறது. இதனால் ஒவ்வொரு துகளும் காந்தம் என்ற விளக்க முடியாத பிரபஞ்ச பேராற்றலாக திகழ்கிறது. மேலும் இத்துகள்களை சுற்றி இறைநிலை சூழ்ந்தழுத்திக் கொண்டிருப்பது ஒரு தொகுப்பு நிலை ஏற்படுகிறது. இத்தகைய இறைத்துகள்களில் சிறு சிறு தொகுப்பு நிலையம்தான் அணு, இன்ஃபினிட்சிமல் எனர்ஜி பார்ட்டிகள் என்று கூறப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு துகளும் அவற்றின் கூட்டான அணுக்களும் தற்சுழற்சியில் இருப்பதால் ஒவ்வொன்றும் மற்றதை ஓரளவிலே விலக்கி நிறுத்தி கொண்டு இயங்குகிறது. இவ்விலக்கும் ஆற்றல் இறைத்துகளோ அணுத்துகளோ இணைந்து ஒன்றாகிவிட முடியாது. அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்து இயங்கும் நியதி இயல்பாக அமைந்து விடுகிறது. எனினும் இறைநிலையின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் அணுக்கள் ஆங்காங்கு நெருங்கி இயங்கும் போது அந்த நெருக்கத்துக்கு ஏற்றவாறு ஐந்து வகையான பூதங்கள் என்றும் அல்லது அணுக்களின் கூட்டு எண்ணிக்கைக்கு ஏற்ப பேரணுக்கள் எலிமெண்ட்ஸ் என்றும் வழங்கி வருகிறோம். இப்பேரணுக்கள் அல்லது பஞ்சபூதங்களின் இணைப்பு இயக்கம்தான் பிரபஞ்சத்தில் உள்ள அணு முதலான பல பல அண்டங்களாக வடிவு கொண்ட கோள்களாகும்.
இந்த பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்கள் கரைசலால் வெளியேறும் காந்தம் மூலமாக இறைத்துகள்கள் அந்த உருவ அமைப்பில் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாகி அந்த உருவத்தில் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் ஒரு மறைபொருளாகும். இதை தாங்கி நிற்கக்கூடிய உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது. வெளிப்புறத்தில் நிரம்பியுள்ள காற்று அலைத்துகள்கள் தன்மாற்றம் பெற்று அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மணமாக மலர்ச்சி பெற்று இயங்கும் போது அவற்றால் ஒரு ஜீவனின் கருமையத்திலிருந்து காந்த ஆற்றல் எழுச்சி பெற்று வெளியில் மலர்ச்சி பெற்று இயங்கும் ஐவகை தன்மாத்திரைகள் என்ற அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மணம் இவைகளாக மாற்றம் பெற்று இறைநிலையாகி விடுகிறது. இறைத்துகள்கள் கருமையத்திலிருந்து ஜீவனின் உடலில் மேற்புறமாக வெளியேறும் போது ஏற்பட்ட புலன் அமைப்புகள் தான் தோல், நாக்கு, மூக்கு, கண், காது இந்த ஐம்புலன்கள் மூலம் மற்ற தோற்றங்களையும் நிகழ்ச்சிகளையும் உணர்ந்து கொள்ளும் காந்த அலையாற்றல் தான் மனம் ஆகும். இவ்வாறு ஏற்படும் கருமைய ஆற்றலின் தன்மாற்றங்கள் கருமையத்தின் தன்மைகளாக அமைந்து விடுகின்றன. அந்த ஜீவன் மரணத்தால் உடல் அழிந்து விட்டாலும் கருமையமும் அதன் தன்மைகளும் அழிவதில்லை. முதலில் சிறு உயிரினமாக தொடங்கிய பரிணாமம் பலவிதமான உடல் உருவ அமைப்புகளுக்கும் ஐம்புலன்கள் எண்ணிக்கைக்கு கூடுதலுக்கு ஏற்பவும் எண்ணிறந்த வகையான ஜீவராசிகளாக உருவெடுத்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த உண்மைகளை அறியும் போது ஆதியில் சுத்த வெளியாக இருந்த பிரம்மம் என்று கூறப்பட்ட ஒரு பேராற்றல் தன்மாற்றம் அடைந்து இறைத்துகள் முதற்கொண்டு மனிதன் வரையில் விரிந்து திறமையும் தரமும் கொண்டு பல்வேறு வகையாக இயங்கிக் கொண்டிருப்பது உணரப்பெறுகிறது. எல்லா ஜீவன்களின் முடிவில் ஓர் உயர்ந்த அறிவிற் சிறந்த ஜீவ இனம்தான் மனிதனாகும்.
ஆகவே மனிதன் உள்ளத்தில் நான் யார் என்ற வினா எழுந்தால் அந்த வினாவுக்கு விடையாக இறைநிலையே தன்மாற்றம் அடைந்த நீண்ட சரித்திர உண்மை நினைவுக்கு வரும். அங்கு ஏற்படும் முடிவான கருத்துதான் இறைநிலையே நான் என்பதாகும். இந்த உணர்வோடு தவத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நாள் தவறாமல் இந்த தவத்தை இயற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பெருமையையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாக நிலைத்துவிடும். இந்த காட்சியில் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறைத்துகள்கள் எனும் இக்காந்த ஆற்றலே மனமாகவும் இயங்குவதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலத்தோடு எல்லா ஜீவன்களையும் இணைத்துக் கொண்டிருப்பதும் அதன் மூலம் எல்லோருடைய கருமையமும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்த போதிலும் அவை அலைகள் பல இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும் ஒவ்வொருவருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமான கடல் நீர் போன்று ஒன்றாகவே அகக்காட்சியாகும். இத்தகைய காட்சிதான் மனித மனம், மதம், அரசியல், பொருளுடைமை என்ற படுதல்களிலிருந்து விடுபட்டு ஒன்றிணைந்து அன்பும் கருணையும் மலர்ச்சி பெற்ற பேரறிவாக ஒளிவிட்டு வீசும். இதுவே மனிதனுடைய முழுமை பேறு, இறைநிலையின் சரித்திரம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க்கை துணைவருக்கு வாழ்த்து, மக்கட் செல்வங்களுக்கு வாழ்த்து, உடன் பிறந்தோருக்கு வாழ்த்து, நெருங்கிய நண்பர்களையும் சொத்தத்தார்களையும் வாழ்த்துவோம். தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் இருந்தாலும் அவர்களும் மனம் திரிந்து வாழ கருணையோடு வாழ்த்துவோம்.
உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன்.
உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிக மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிக மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.